வணக்கம். இன்னைக்கு வீடியோல தனுசு ராசிக்கு இன்றையிலிருந்து ஓர் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான யோகங்கள் கிடைக்க போகுது, என்ன விதமான கிரக அமைப்புகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகுது, இந்த ஒரு வருஷத்தை நீங்க எப்படி வடிவமைத்துக் கொண்டால், எப்படி திட்டமிட்டு கொண்டால் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வரலாம், இவ்வளவு நாள் நடக்காத விஷயங்களை நடத்தி கொள்ளலாம், தடையான விஷயங்களை எப்படி ஆக்டிவேட் செய்யலாம், இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உன்னதமாக இருப்பதற்கும் உங்களுக்கு உறுதியான வெற்றியும் உடனடியாக கிடைப்பதற்கு கண்டிப்பாக பல்வேறு சூட்சுமங்களை இந்த வீடியோல நம்ம தொடர்ந்து பேச போறோம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மற்ற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்க எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். குரு பெயர்ச்சி நடந்தாச்சு, சனி பெயர்ச்சி நடந்தாச்சு, ராகு கேது பெயர்ச்சியும் நடந்தாச்சு. நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே நடந்தாச்சு. இந்த கிரக பெயர்ச்சிகள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எதுவுமே மாறப்போறதில்லை. அப்ப இந்த ஒரு வருடமும் உங்கள் வாழ்க்கையை மிக அருமையாக, அழகாக, சந்தோஷமாக, மன மகிழ்ச்சியாக நீங்க வடிவமைத்துக் கொள்வதற்காகவே இந்த வீடியோ உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போடுறோம். இந்த கிரக அமைப்புகள் உங்க வாழ்க்கையில இனிமேல் வருமா அப்படின்னா வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள். இவ்வளவு நாள் குரு ஆறாம் இடத்துல மறைந்திருந்தார். இப்பொழுது ஏழாம் இடத்தில் வந்து சமசப்தம பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். அவர்தான் உங்கள் ராசிநாதன் தனகாரகன். அவர் அங்கே அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறதே உங்களுக்கு ஐம்பது சதவீத வெற்றியை தந்துவிடும். அடுத்தது சனி பகவான். இவ்வளவு நாள் மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்த சனி பகவான் இப்பொழுது நான்காம் இடத்தில், அதுவும் குருவின் வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்ப குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியையும் பார்க்கிறார் தன்னுடைய பத்தாம் பார்வையால். அடுத்தது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்கிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்தை ஐந்தாம் பார்வையாகவும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பராசியையும் பார்க்க போறார். அடுத்தது உங்களுக்கு மூன்றாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் ராகு. இயற்கை பாவ கிரகம் மூன்றாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஜோதிட யோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப இந்த இடத்தில் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ராகுவால் கிடைக்க போகுது. அடுத்தது ஒன்பதாம் இடத்தில் கேது, அதாவது சிம்ம ராசியில் கேது. ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் கேது அமர்ந்தால் உங்கள் புண்ணியங்கள், உங்களோட அதிர்ஷ்டங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆயிடும். கடவுளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக ஒருவருக்கு கிடைக்கணும்னா அவருக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பயணம் செய்தாலோ பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலோ போதும். அப்ப இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பயணம் செய்கிறார். இன்னும் ஒரு வருடத்திற்கு அந்த கேதுவும் அதே இடத்தில் இருக்க போறார். அப்ப இது எல்லாம் எந்த அளவிற்கு உங்களுக்கு பலனை தரும் அப்படின்னா, பனிரெண்டு ராசிகளில் இந்த ஒரு வருடம் பெரிய அளவிலான வெற்றியையும் சாதனையையும் சரித்திரத்தையும் படைப்பதற்கு உங்களுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தை உன்னதமாக பயன்படுத்தினால் உறுதியான வெற்றி உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுதுமே குருவை மனதார பிரார்த்தனை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களோட தடைகள், தாமதம் எது வந்தாலும் சரி, நீங்க மனசோர்வாக ஒரு வேளை இருந்தா கூட அப்ப ஏதாவது ஒரு குருவை மனதில் நினைத்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு புதிய தெம்பும் புதிய உத்வேகமும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க ஓம் குருவே போற்றி என்று பதிவிட்டு விட்டு நீங்க ஒரு குருவை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இல்லையா நவகிரகத்தில் இருக்கும் குருவை நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லது தட்சிணாமூர்த்தியை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். உறுதியாக இந்த ஒரு வருடமும் உங்க லைஃப் செட்டில் ஆயிடும். எனக்கெல்லாம் இது நடக்காது, எனக்கெல்லாம் இது கிடைக்காது அப்படின்னு நினைத்த தனுசு ராசிக்கு எல்லாமே கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். கிடைக்கும் அனைத்தும் உறுதியாக உங்களோட இருக்கும். அப்படிப்பட்ட உன்னதம் நடக்கும். ஃபர்ஸ்ட் கடன் தீரும். ஆறாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது கடன் கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, பணம் சார்ந்து நீங்க கொடுத்த உத்தரவாதத்தை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலைங்கிற அந்த மன வேதனை நீங்கிவிடும். பல தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் முழுவதும் இந்த வருடத்தில் நீங்கிவிடும். கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, எதிரி இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி காணப்படும். காரணம், தொழில் காரகனான சனி பகவான் உங்கள் தொழில் ஸ்தானமான கன்னி ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். உங்கள் ராசிநாதனான குரு பகவான், தன காரகனான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் ஆசை நிறைவேறும் இடத்தையும் பார்க்க போறார். அப்ப கண்டிப்பாக லாபத்தின் அளவு அதிகரிக்கும். பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குறைவான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். உங்களுக்கு பதினோராம் இடமான துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். அப்ப சுக்கிரனின் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் பெரிய அளவிலான பண வரவு இருக்கும். தொழில், வியாபாரம், வேலை, நீங்க ஏற்கனவே எதிலாவது முதலீடு செய்திருந்து அதன் வழியாக உங்களுக்கு இதுவரைக்கும் பணம் வரல, லாபம் வரலைன்னா வரும். நீங்க ஏதாவது ஒரு நிதி மோசடியில் சிக்கி உங்க பணத்தை இழந்திருந்தாலோ பொருளை இழந்திருந்தாலோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த மாதிரியான பல்வேறு பண சிக்கல்களும் பண நெருக்கடியும் உங்களுக்கு நீங்கும். குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு ஏற்படும் பொழுது, அதுவும் பதினோராம் இடத்தோடு தொடர்பு ஏற்படும் பொழுது, வாழ்க்கையில நம்ம பார்க்காத ஒரு பணத்தை, பார்க்காத ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் கிடைத்துவிடும். லைஃப்ல பெரிய இடத்துக்கு வரணுங்க. எந்த கிரக அமைப்பு இருந்தா ஒருத்தர் வந்து நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வருவார் அப்படின்னா இந்த கிரக அமைப்பு தான். இந்த நம்பர் ஒன் பொசிஷன் கிரக அமைப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமாக உங்க தொழில் வியாபாரத்தில் நம்பர் ஒன். வேலையில இன்கிரிமெண்ட் வரல, பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னா அது எல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு படிக்கவோ வேலைக்கோ செல்லலாம்னு நினைக்கிறோம், அல்லது வெளிநாட்டுக்கு நம்ம தொழிலை விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறோம், அல்லது வெளிநாட்டோடு தொழில் வியாபார தொடர்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். ராஜ யோகம் தரும் காலம்னா தனுசு ராசிக்கு இந்த ஓராண்டு. இந்த ராஜ யோகத்தை ஆக்டிவேட் செய்யறதுக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனின் அதி தேவதையான தாய் மகாலட்சுமியை நீங்க நிச்சயமாக ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒரு வருடம் உன்னதமான காலம். அதுல மொத்தமே பன்னெண்டு பௌர்ணமி வரும். மாசத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமியை கடவுளுக்காக நம்ம செலவிட்டால் உங்களோட பண சிக்கல் குறைந்துவிடும். உங்கள் பணம் சார்ந்த தேவைகள் பூர்த்தியாகும். கடன் முழுவதுமாக நீங்கிவிடும். அது பர்சனல் லோனா இருக்கலாம், பிசினஸ் லோனா இருக்கலாம், ஹவுசிங் லோனா இருக்கலாம், டேர்ம் லோனா இருக்கலாம், மார்கேஜ் லோனா இருக்கலாம், அல்லது நகை கடனா இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கும். மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிங்கும் போது நிறைய கோவில்கள்ல பன்னெண்டு டு ரெண்டுல கோவில் நடைய ஒரு மணிக்கு சாத்திடுவாங்க, பன்னெண்டுக்கு சாத்திடுவாங்களே நினைக்கலாம். நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு எந்த மகாலட்சுமி ஆலயம் அதுல பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த ஆலயத்திற்கு ஒவ்வொரு மாதமும் சென்று தேங்காய் தீபம் ஏற்றி வாருங்கள். பனிரெண்டு மாதம் முடியும் பொழுது நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் அடைந்திருப்பீர்கள். வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்ன வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த ஓராண்டு உங்களை வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இடத்திற்கு கொண்டு போய் அமர்த்தும். காரணம், குருவின் பரிபூரண அருள் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. சனி பகவான் தொழில்காரகன், அவர் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்தது முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப புதிய முயற்சிகள் எல்லாமே பலனை தரும். ஏற்கனவே நின்று போன பல முயற்சிகள், கைவிடப்பட்ட பல முயற்சிகள், நமக்கு நடக்காதுன்னு நினைத்த பல முயற்சிகள் இப்பொழுது நடக்கும். ஏழாம் இடத்தில் குரு வந்து அமர்ந்திருப்பதால் திருமண யோகம் கிடைக்கும். இவ்வளவு நாள் வரன் வரல, நல்ல வரன் அமையல, திருமணம் பாதியில நின்னு போச்சு, ஜவுளி எடுத்து பத்திரிகை அடிச்சு மண்டபம் பேசி நின்னு போச்சு அப்படின்னு நினைத்த நபர்களுக்கு கூட இப்பொழுது அதை விட சிறந்த வரன், உங்கள் மனதுக்கு பிடித்த வரன், எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாம நீங்க நினைத்த மாதிரி ஒரு வரன் உறுதியாக அமையும். இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் இணைந்து விடுவீர்கள். அரசியல்வாதிகள், இந்த காலகட்டத்துல அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துல தடை தாமதம் இருக்கு, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வளர்ச்சி அடையல, நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு சரியான பலனை தரலைன்னா பொதுவாக அரசியல்வாதிகள் எந்த ராசியில் இருந்தாலும் அவர்கள் மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமி அஸ்திர வேள்வின்னு ஒரு பூஜை, அதை செய்து கொள்ளும் பொழுது அரசியலில் நீங்காத இடம் பிடிக்கலாம். அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். சரித்திரம் படைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இது அரசியலுக்கு மட்டுமல்ல, கலைத்துறையினருக்கும் இந்த பரிகாரமே பெரிய அளவிலான வெற்றியை தரும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தாலும் அரசியலில் இருந்தாலும் நீங்கள் பெரிய வெற்றியை பெறுவதற்கும், நீங்க பாப்புலர் ஆவதற்கும், நீங்க எடுக்கும் முடிவு எல்லாமே உங்களுக்கு சக்சஸை கொடுப்பதற்கு இந்த மகாலட்சுமி அஸ்திர வேள்வி உங்களுக்கு முழுமையான பலனை தரும். இதை உங்களோட பிறந்த ஜாதகத்தில் வரும் தாராபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், திதி, நட்சத்திரம் இதையெல்லாம் சரியாக கணித்து அந்த நாளில் நீங்க செய்யணும். ஒரு ஆலயத்துல செய்யறோம், அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஃப்ரீயா இருக்க அன்னைக்கு செய்யக்கூடாது, நீங்க ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு செய்யக்கூடாது. இந்த ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்புகள், இந்த யோகங்கள் இதெல்லாம் கூடி வர நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாள் அதை ஃபிக்ஸ் பண்ணி செய்யும் பொழுது உங்களோட பிரார்த்தனைகள் முழுமை பெறும். லக்ஷ்மியின் பரிபூரண அருள் கிடைக்கும். அதனால இந்த பூஜையை பொருளாதார வசதி படைத்த எல்லோரும் செய்து கொண்டால் நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உங்களோட பதினோராம் இடமான லாபஸ்தானம் ஆசை நிறைவேறும் விஷயத்தை ஆக்டிவேட் செய்யறதுக்கு நீங்க எதை நினைச்சாலும் நடக்கணும். நான் எதுல இறங்குனாலும் அதுல வெற்றி அடையணும், எனக்கு எப்பொழுதுமே வெற்றியே எனக்கு பரிசாக கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை செய்வது அவசியம். விவசாயத்துல இருக்கீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நீங்க செய்யும் எல்லா பயிருமே நல்ல வளர்ச்சி பெறும். அதன் வழியாக நல்ல மகசூல் கிடைக்கும். நவீன யுக்திகளை, மாடர்ன் டெக்னாலஜியை, மேன் பவர் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி இப்ப நீங்க பல எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தி உங்களோட விவசாயத்துல ஒரு புதுமையை புகுத்துவீங்க. அந்த புதுமையின் வழியாக லாபத்தின் அளவும் மகசூலும் அதிகரிக்கும் ஒரு அற்புதம் நடக்கும். அந்த அற்புதத்தை நீங்க பல நபர்களுக்கு சொல்லி நீங்க விவசாயத்தில் ஒரு புதுமை விவசாயியாக வருவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு வருடமும் இருக்கிறது. விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுக்கணும், வெளிநாட்டுல போய் பயிற்சி எடுக்கணும், அல்லது வெளிநாட்டுல போய் ஒரு போட்டியில கலந்துக்கணும், நம்ம கிட்ட நிதி ஆதாரம் இல்லை, நம்ம கிட்ட போதுமான பண வசதி இல்லைன்னா இப்போ நீங்க அரசாங்கத்தையோ தனியாரையோ நீங்க உங்களோட ஸ்பான்சர்ஷிப்புக்காக அணுகலாம். அந்த ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளின் மனநிலை மேம்படும். நீங்க ஏதாவது ஒரு தொழில் வியாபாரத்தை சுயமாக தொடங்கலாம். அரசின் உதவியோடோ அல்லது என்ஜிஓ சப்போர்ட்டோட அல்லது ஏதாவது ஒரு முயற்சியின் வழியாக நீங்கள் சொந்த தொழில் செய்வீர்கள். அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் கிடைக்கும் ஒரு அற்புதம் இந்த வருடத்தில் உங்களுக்கு உறுதியாக நிகழும். சீனியர் சிட்டிசன்கள் நிச்சயமாக உங்கள் திறமையும் உங்கள் அனுபவமும் பல நிறுவனத்தில் பல அறக்கட்டளைகளில் பயன்படுத்திக் கொள்வார்கள். எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். உன்னதமான இந்த காலத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை செட்டில் ஆயிடும். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அதில் நம்பர் ஒன் இடத்திற்கு வருவதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக ஒவ்வொரு தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு உன்னதமான ஆண்டு, பொன்னான ஆண்டு, ஜாக்பாட் அடிக்கும் ஆண்டு என்றெல்லாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றியடைய உங்கள் சார்பாக தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் வழியாக ஷேர் பண்ண முடியும். மீண்டும் இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிடர் ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.